மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் டென்ஷனா பிஸியா தான் போயிருக்கும். ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்க செக்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் 64ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை இந்த யோக கலை. இந்த யோக கலையில எவ்வளவு வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு இதுல இருந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறது தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன ஆசிரம் சொல்லி கொடுக்க போறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து மைக்ரேன், அதாவது ஒத்த தலைவலிக்குள்ள ஆசனங்கள்லாம் வந்து பார்க்க போறோம். அது எப்படி பண்றதுன்னு ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துட்டே வரலாம். அதுக்கு என்ன பலன்னு அப்படிங்கிறதும் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது எப்படி வருது, எதனால வருதுங்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ பார்த்து நம்ம உடம்புலன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இறைவன் படைச்சது அது வந்து நம்ம வந்து ரொம்ப சுத்தமாகவும் இதுவாக வச்சுக்கணும். இப்போ எப்படி வந்து நம்ம கோவிலில் வந்து நம்ம வந்து சுத்தமாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு எல்லாம் அப்படி வச்சிருக்காங்களோ அது மாதிரி தான் நம்மளோட உடலையுமே வந்து நல்லா சுத்தமாக வச்சிருந்தா நம்ம எந்த நோயுமே வந்து நமக்கு வந்து அன்றாடம் வராது. இப்போ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி மாடர்ன் லைஃப்ல நம்ம இந்த லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா அவசர வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்னு சொன்னாங்கிற மாதிரி இப்போவே வந்து நம்மளோட இதுலையுமே வந்து நம்மளோட மனசுல இருக்கிறதுமே அப்படி அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து ஃப்ரீயா வருது. இப்போ ரொம்ப கோவப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரத்த கொதிப்பு வந்து தானாக வந்துடும் உங்க நோய். அதாவது ஒவ்வொரு டிசார்டர்ஸ் ஒவ்வொரு டிசீஸை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது அதிகமாக கோவப்பட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு வந்துடுது, அதிகமானாலும் சரி கம்மியாக இருக்கிறாலும் சரி வந்துடுது. அந்த மாதிரி மனக்கவலைகள் இருந்துச்சுன்னா ஒரு கண்ணீர் வந்துடுது. அது மாதிரி வந்து இப்போ ரொம்ப வந்து பொறாமெல்லாம் படுறாங்க. இப்போ அவங்க கிட்ட இவ்வளோ இருக்கே நம்ம கிட்ட இல்லையேங்கிற மாதிரி பொறாமப்படுற மாதிரி இந்த ஜெலஸ் பட்டு இருந்துச்சுன்னா வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தலைவலி வந்துடுது. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து ஒன்று வாங்கினோம்னா ஒன்று ஃப்ரீன்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க உடல் பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் வந்து வரும், அமைதியா இருந்தீங்கன்னா ஆனந்தம் வரும், அந்த மாதிரி வந்து இருக்கு. இந்த ரெண்டு இதுல வந்து நம்ம எதை எடுக்கிறோங்கிறது தான் வந்து நம்ம வந்து முடிவு பண்ணி ஆகணும். நீங்க இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிறத நீங்க எடுக்க போறீங்களா இல்ல அடுத்தது உள்ள பகுதியை வந்து எடுக்க போறீங்களா தான் இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்னதா ஒவ்வொரு கவலைகள்லாம் போட்டு மனக்கவலைகள் வந்து ஜாஸ்தி ஆயிடுது. அதாவது எதா இருந்தாலும் கவலைகள் அப்போ உடனே உடனே வந்து நம்ம தீர்த்துட்டோம்னா அந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. அது நம்ம மனசுக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு அது அழுத்தமா ஆகி ஆகி இன்னும் கொஞ்ச நாளா வந்து உங்களுக்கு எல்லா நோய்களும் நம்மளை தேடி வர்ற மாதிரி ஆயிடுது.
அதனால இப்போ வந்து எப்படி வந்து ஒரு இடத்துல போய் நம்ம நடந்துக்கணும். இப்போ வந்து தண்ணீர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாத்திரத்துல வச்சோம்னா, ஒரு ரவுண்டு பாத்திரத்துல வச்சோம்னா அந்த இது ஷேப்ல வந்து அந்த வடிவத்துல வந்துடுது. ஒரு பாட்டில்ல வச்சிருந்தோம்னா அந்த ஷேப்ல வந்து வந்துடுது. அதை மாதிரி வந்து நம்மளும் வந்து ஒரு எதுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம நடந்துட்டு போயிட்டோம்னா அதுக்கு வந்து நம்மளோட வாழ்க்கைகள் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும். இப்போ எதுக்காக நான் இவ்வளோ சொல்ல வரேன்னா, மெயினே வந்து முக்கியமான அந்த அடிப்படை காரணமே பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் தான். மன அழுத்தங்கள் வந்துச்சுன்னா ஒன்று ஒன்றா அப்படியே வந்துட்டே இருக்கும். ரத்த கொதிப்பு அதிகமாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய் வரும், தலைவலிகள் ஜாஸ்தி ஆகும். அதுக்கப்புறமேட்டு இன்னும் நீங்கள் தேக்கி வைக்க வைக்க என்ன ஆகும்னான்னு சொல்லிட்டு இருதயம் சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகள் வரும், மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதனால எல்லாமே இப்போ நம்ம உடல் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு சர்க்கியூட் மாதிரி, இப்போ ஒரு எப்படி சொல்றாங்க, எல்லா ஒயரும் சேர்ந்து இருந்தாதான் அது கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஒன்று இருந்துச்சுனாலுமே வந்து உங்களுக்கு இதாயிடுது, வேலை செய்யாதுல்ல. அது மாதிரி தான் வந்து நம்ம உடலுமே வந்து நம்ம நாடிகளால் எல்லாம் இவ்வளவோ 72,000 நாடிகளோட சேர்ந்து இருந்தது. நிறைய நம்ம உறுப்புகள் இருக்கு, தசைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அது எல்லாமே சேர்ந்தது தான் நம்மளோட உடல். அதை வந்து நம்ம அருமையா பாதுகாத்துட்டு வந்தோம்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ஆரோக்கியமா இருக்கலாம். இப்போ நம்மளோட இதுக்கு வரலாம். மைக்ரேன்னா தலைவலி, ஒத்த தலைவலி. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த இடத்துல மட்டும் எனக்கு கொஞ்சம் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து இந்த இடது பக்கம் மட்டும் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒத்த தலைவலி. இது எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மன அழுத்தத்தினால வருது. அதுதான் உங்களுக்கு மெயின் காசு. இப்போ வந்து தலைவலிக்கும் ஒத்த தலைவலிக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலை வலிக்கிற மாதிரி இருந்ததுன்னா டென்ஷன் அதிகமாக இருக்குது, ஓவரா ஒர்க் பண்றேன், அந்த டைம்ல அவசர அவசரமா பண்றாங்கிறதுனா அந்த டைம்ல வந்து தலைவலி வரும். தலைவலி வந்துச்சுன்னா உங்களோட இந்த நெற்றி பகுதி மட்டும் வலிக்கும், அதுதான் தலைவலி. இந்த சைட்ல வலிக்குதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து ஒற்றை தலைவலி. அதுக்கு பேர் வந்து இங்கிலீஷ்ல வந்து நம்ம வந்து மைக்ரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். இது வந்து இதை எப்படி நம்ம குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, மெயினாக மைக்ரைன் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒற்றை தலைவலி பார்த்தீங்கன்னா இந்த லைட்டுனால ரொம்ப வெளிச்சம் அதிகமாக வருது, ரொம்ப சவுண்ட் அதிகமாக வருது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாலும் வரும். அதுக்கப்புறமேட்டு மன அழுத்தம் ஜாஸ்தி இருந்தனாலுமே உங்களுக்கு வரும். இதெல்லாம் சேர்ந்து வந்துறதுனால வந்து வந்துடுது. இப்போ இதுலேருந்து நம்ம எப்படி விடுபடுறது அப்படிங்கிற நம்ம பார்க்க போகிறோம். உடல் பயிற்சிகளை செய்யலாம், அந்த நம்மளோட சாப்பாட்டு முறைகளை வந்து மாற்றிட்டு அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம யோகாசனால வந்து ஒரு சில ஆசனங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதே மாதிரி முத்திரைகள் இருக்குது, மூச்சு பயிற்சிகள் இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துடலாம். இப்போ நின்ற நிலையில ஒரு ஆசனை வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ அப்படியே வந்து எழுந்துக்கலாம். எழுந்து நின்றுட்டு காலை கொஞ்சம் வந்து தள்ளி வச்சுக்கோங்க. ரொம்ப சேர்த்து வைக்க வேண்டாம், ரொம்ப இப்படி அகட்டியும் வைக்க வேண்டாம். கொஞ்சமாக இப்படி வந்து நெறி வச்சுக்கோங்க. கைகள் நல்லா மேலே உயர்த்திட்டு மூச்சை இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. உத்தான பாதாசனம். இதை வந்து கைகள் வந்து இங்கே தான் வைக்க முடிஞ்சா வைங்க, அப்படி முடிஞ்சிச்சுன்னா இப்படி வைங்க. அப்படி இல்லை எனக்கு எதுவுமே பண்ண முடியல இதாக இருக்கிறதுனா அந்த கைகளை வந்து நீங்கள் இப்படியும் வைக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம், இல்லை இப்படி கொஞ்சம் தள்ளியும் வச்சுக்கலாம். கால்களுக்கு முன்னோக்கி இப்படியும் வைக்கலாம். உங்களுக்கு கை பொசிஷன் எப்படி வச்சா உங்களுக்கு கரெக்டாக வருதுன்னு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்படியே வந்து தலை வந்து லைட்டாக அப்படி கீழே குனிங்க, இதுலேயே இருக்கலாம்.
நான் இப்போ வந்து இப்படி பொசிஷன் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன், இந்த பொசிஷனும் வச்சு காமிக்கிறேன். எது வருதுன்னு பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். எப்படி போகணுமோ அதே மாதிரி எழுந்துக்கணும். எழுந்துக்கும் போதுமே வந்து சில பேர் வந்து தப்பு பண்றாங்க, டக்குன்னு அப்படியே வந்து எழுந்திருப்பாங்க. அப்ப என்ன ஆயிடும்னா உங்களோட முதுகு வந்து இந்த இடத்துல வந்து பிடிச்சிரும். அதனால பொறுமையா உங்களோட உடல் வந்து பின்னோக்கி, இந்த பாதி உடல் வந்து கீழே அப்படியே பின்னோக்கி இருக்கும். கைகளை பொறுமையா கொண்டு வந்து ரொம்ப பொறுமையா மேலே எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ உட்காந்துக்கலாம். இப்போ வந்து நின்ற நிலை ஆசனங்களாமே நிறையவே இருக்கு. அது வந்து உங்களுக்கு ஒரு சிலது மட்டும் நான் தான் எடுத்து சொல்றேன். ஒன்று பண்ணிட்டோம், உத்தான பாதாசனம் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வந்து பண்ணலாம். வஜ்ராசனால உட்காந்துருக்கோம். இதுல வந்து இப்போ நம்ம வந்து மாரச்சாரி ஆசனம் வந்து பண்ண போறோம். கைகள் வந்து இப்படி வச்சுட்டு இப்படி கொண்டு வர போறோம். கைகள் ரெண்டுத்துக்கும் நம்மளோட தோள் பட்ட அளவுக்கு எந்த பக்கம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம விரிக்க போறோம். அதே மாதிரி வந்து நம்மளோட கால்களை வந்து நம்ம இப்படி விரிக்க போறோம். விரிச்சுட்டு மூச்சு வந்து நல்லா இழுத்துக்கோங்க. இழுக்கும் போது வந்து நல்லா மேலே பாருங்க. மேலே பார்த்துட்டு உங்களோட முதுகு தண்டு நல்லா வளையணும். அப்படியே வந்து மூச்சு விடும் போது உங்க முதுகு தண்டு நல்லா நேராக மேலே தூக்கணும். அதே மாதிரி மறுபடியும் பண்ணலாம். 3, இன்னொரு முறை பண்ணிக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆசனம் பண்ணும் போதும் வந்து நீங்கள் அந்த மூச்சு பயிற்சியோட சேர்த்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவும் வந்து பொறுமையாக செய்யணும். பொறுமையாக வந்து இப்போ நீங்கள் மேலே தூக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா மேலே தூக்கும் போது உங்கள் கழுத்து பின்னோக்கி போகும்போது மூச்சு நல்லா மேலே இழுக்கணும். அதுக்கப்புறம் மூச்சு விடும் போதும் வந்து நீங்கள் வந்து தலை வந்து நல்லா கீழே குனிஞ்சிட்டு நல்லா உங்களை முதுகு தண்டை வந்து மேலே தூக்கணும். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு முதுகு எலும்புக்கும் வந்துமே நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியும் வந்துடும். அதே நேரத்தில் இந்த ஒற்றை தலைவலியிலிருந்தும் நீங்கள் வந்து விடுபட்டுடலாம். ஆனால் பொறுமையாக செய்யணும். இந்த தலைவலி இருக்கும் போது வந்து கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து அது ரொம்ப முடியல தலை வலிக்குதுங்கிறனா நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் இல்லாத டைமில் வந்து நீங்கள் இந்த ஆசனாசும் செஞ்சு தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா ரெகுலர் ப்ராக்டிஸ் செஞ்சுட்டே வரும்போது உங்களுக்கு அந்த தலைவலி பிரச்சனை வந்து வராது. இப்போ மீண்டும் வந்து வேற ஒரு ஆசனம் பண்ணிடலாம். கால்களை வந்து நீட்டி வச்சுக்கோங்க.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே பின்னோக்கி படுத்துடலாம். படுத்துட்டு காலை வந்து மடக்கி வைக்க போகிறோம். வச்சுட்டு நல்லா அப்படி கிட்ட கொண்டு வரோம். கொஞ்சம் வந்து கால் வந்து இப்படி தள்ளி வச்சுக்கலாம். இப்போது உங்களோட இந்த கொலுசு போகிற இடத்த வந்து இப்படி பிடிக்க போகிறோம். ஆங்கிளை வந்து இப்படி பிடிக்கிறீங்க. பிடிச்சிட்டு நல்லா வந்து மூச்சை இழுத்துக்கிட்டே வந்து இடுப்பை வந்து மேலே தூக்க போகிறீங்க. இன்னும் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும்னா இந்த எல்போவை வந்து இப்படி கொஞ்சம் இப்படி உள்ளே தள்ளிட்டீங்கன்னா உங்களோட இடுப்பு பகுதி கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அப்புறம் நீங்கள் மேலே நல்லா தூக்கலாம். இப்படி தூக்கி வச்சுருங்க. மூச்சை இழுத்துட்டு மேலே வரும்போது மூச்சை விட்டுடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம் பொறுமையாக. அப்புறம் இந்த எல்போ நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களோட இடுப்பு பகுதி கீழே வர்றதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். தண்டாசனால உட்காந்துக்கலாம். இப்போ வந்து கால்களை மடக்கிக்கோங்க. வஜ்ராசனால உட்காந்துட்டு இப்போ வந்து நம்ம அடுத்த ஆசனா பண்ண போகிறோம். பாலாசனா வந்து பண்ணுறோம். கைகளை மேலே உயர்த்திக்கோங்க. உயர்த்திட்டு அப்படியே வந்து கீழே வாங்க. மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இதில் சில வினாடிகள். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பாலாசனா வந்து இதுக்கு மட்டும் இல்லை, ஒற்றை தலைவலிக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு நல்லாவே ரிலாக்ஸ் பண்ணி தரும். இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் வந்து இப்போ நம்ம ஒரு 3 ஆசனா பார்த்துருப்போம். அந்த 3 ஆசனங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய ஆசனங்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் பொறுமையாக பண்ணுங்கள். எவ்வளோ பொறுமையாக பண்ண முடியுமோ அவ்வளோ பொறுமையாக பண்ணிட்டு மூச்சு பயிற்சியோடு சேர்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த தலைவலிகள் பிரச்சனைகள் வந்து வராது. இந்த ஆசனங்கள் எல்லாமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ அந்த இங்கிலீஷை இவர் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
English ல பேசலாங்கிற நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் என்ற தலைப்பிலே அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை எப்படி ஆங்கிலத்திலே அமைப்பது, how can we frame sentences in English by using present continuous tense? How can we use present continuous tense in the normal day-to-day conversation?
என்று தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இந்த லைக் அப்படிங்கிற வேர்ப் அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இதோட ப்ரெசன்ட் கண்டினியூஸ் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக்கிங். லைக் என்னவா மாறும்? லைக்கிங். விரும்புகிறேன், விரும்பி கொண்டிருக்கிறேன். விரும்புகிறேன் அப்படிங்கிறத விரும்பி கொண்டிருத்தல் அப்படிங்கிறத லைக்கிங் அப்படின்னு மாறும் இல்லையா? ஒரு சாதாரண ஒரு எக்ஸாம்பிள் நம்ம லாஸ்ட் செஷன்ல ஒரு கேள்வியா கேட்டோம். புதுசா நீங்க ஒரு ஜாப்ல சேர்ந்திருக்கீங்க இல்லையா? You imagine, கற்பனை செஞ்சுக்கோங்க. புதுசா நீங்க ஒரு ஜாப்ல சேர்ந்திருக்கீங்க. அந்த ஜாபை நீங்க விரும்புறீங்களா? உங்களுக்கு அந்த ஜாப் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கணும். எப்படி கேட்பீங்க இங்கிலீஷ்ல? லைக், பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதுக்கு என்ன வேர்பு போடுவோம்? லைக் போட்டாச்சு சார். லைக் போட்டாலே முடிஞ்சு போச்சு சார், எல்லாமே அதிலே அடங்கிடுச்சு சார், நீங்களே கற்பனை பண்ணிக்கங்க சார்னு சொல்லக்கூடாது. இப்போ நம்ம எப்படி பேச போறோம்? How are you going to speak? இந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? புதிய job. Do you like? Do you like? நீ உனக்கு பிடித்திருக்கிறதா? பிடிச்சிருக்கா? தமிழ் எப்படி சொல்லுவோம்? பிடித்திருக்கிறதா, தூய தமிழ். பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பேச்சு தமிழ். பிடிச்சிருக்கான்னு இங்கிலீஷ்ல தமிழ் எழுத மாட்டோம். பிடித்திருக்கிறதா, உனக்கு பிடித்திருக்கிறதா. Do you like? Do you like? உனக்கு பிடித்திருக்கிறதா? என்ன பிடிச்சிருக்கா? என்ன? நியூ ஜாப், புதிய வேலை. Do you like the new job? அவ்வளோதான் sir. Do you like the new job? New job உனக்கு பிடித்திருக்கிறதா? என்ன பிடித்திருக்கிறதா? புதிய வேலை. உனக்கு புதிய வேலை பிடித்திருக்கிறதா? இது வந்து present tense. Do you like the new job? உனக்கு புதிய வேலை பிடித்திருக்கிறதா? Do you like the new job? உனக்கு பிடிச்சிருக்கா? புதிய வேலை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத எப்படி கேட்பீங்க இங்கிலீஷ்ல? Do you like the new job? Do you like the new job? அப்படியே கேட்டு கேட்டு பழகுங்க. Do you like the new job? Do you like the new job? Okay, கேட்டீங்க இல்லையா? சரியா இருக்கா? சரியா வருதா? Do you like, உனக்கு பிடித்திருக்கிறதா? நியூ ஜாப் புதிய வேலை. Do you like the new job? இப்போ ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல இதை கேட்கணும். புதிய வேலை உனக்கு பிடித்திருக்கிறதா? எப்படி கேட்பீங்க? Do you like the new job? Do you like the new job? Present continuous எப்படி? லைக், லைக் எப்படி மாறும்? Liking, verb plus ing. Present continuousனா என்ன? Liking. Like plus ing, verb V plus ing. Okay, liking. டூக்கு பதில் என்ன வரும்? Are. Are you, are you liking, are you liking the new job? Are you liking the new job? Present continuous. இது என்ன? Present. இது என்ன? கண்டினியூஸ். இது ஏன் continuous? ING, verb plus ing. Are you liking the new job? இதோட தமிழ் மீனிங் என்ன? Are you liking the new job?
தமிழ்ல இதோடைய மீனிங் என்ன? Are you liking the new job? இதை சொல்லுவோமா? இப்படி நம்ம பேசுவோமா? தமிழ்ல இதோடைய அர்த்தம் என்ன? கொஞ்சம் திங்க் பண்ணி வைக்கிறீங்களா? ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருந்தாலும் ச்சே இந்த குட்டி விஷயம் போய் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போயிருக்கே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எல்லாருமே கடந்திருப்போம். அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்டோட நோக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நீங்க பார்த்து வைக்கிற மாதிரியான நிறைய நிறைய கண்ட்ரீஸ் அண்ட் இடங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மங்கோலியா. இந்த மங்கோலியால அப்படி என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேரஸ்டான பாப்புலேஷன் மட்டுமே இருக்கும். அதாவது ரொம்ப குறைவான பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தா அது மங்கோலியா தான். ஆனா இந்த மங்கோலியாவுக்கு நீங்க பார்க்கும்போது அங்க போன உடனே பா இதுதான் வந்து ஒரு பெரிய கண்ட்ரியா இருக்கும் போலயே இருக்கிறதே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். காரணம் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய பாப்புலேஷன் ரொம்ப கம்மி. அதுவும் நீங்க வெளியே போய் நடக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு சில இடத்துக்கு நீங்க போன டெஸ்டினேஷனை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நடக்கிறீங்கன்னா ஒருத்தரை கூட நீங்க பார்க்காம உங்களுடைய டெஸ்டினேஷனை ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க நீங்க நினைக்கிற மாதிரி மலைகள் இருக்கும், பெரிய பெரிய இடங்கள் இருக்கும், ஒரு சில இடங்கள்ல பாலைவனம் மாதிரிலாம் இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப ட்ரையாலாம் இருக்காது. ஸோ அந்த மாதிரியான இடத்துக்குலாம் நீங்க போகும்போதோ கிராஸ் பண்ணும்போதோ நீங்க ஒரு மனிதனை கூட பார்க்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப lowest population in the world இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அதனால மங்கோலியாக்கு நீங்க அடுத்த தடவை போனீங்கன்னா கண்டிப்பா பேரோட போங்க, இல்லைன்னா ஸ்பேர் ஆகி கஷ்டப்படுவீங்க. அடுத்தது ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய கரநாடா. இந்த கரநாடா இடத்துக்கு போனீங்க அப்படின்னா மேலெல்லாம் நீங்க தங்கவே முடியாது, பூமி கடியில தான் தங்க முடியும். ஏன்னா 2000 வீடுகளுக்கு மேல இது பூமி கடியில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது ஹோம் ஆஃப் கேவ்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கரநாடால இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலயுமே பார்த்தோம்னா வெறும் குகைகள் மட்டுமே தான் இருக்கும். இது கிட்டத்தட்ட 15th செஞ்சுரிக்கே நம்மளை கூட்டிட்டு போகும். ஏன்னா அந்த 15th செஞ்சுரியில கட்டப்பட்ட கேவ்ஸ் தான் இது அப்படின்னு சொல்லி ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கரநாடாவை பொறுத்த வரைக்கும் இங்க கேவ்ஸ்ல மட்டுமே நிறைய பேர் வசிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க கேவ் மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது, நிறைய ரெசிடென்சியல் ஏரியாவும் இருக்கு, நிறைய பேர் அங்க வசிச்சு வந்துட்டும் இருக்காங்க. ஆனா கரநாடாவுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த பாரம்பரியம், சம்பிரதாயம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரசிக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பா கரநாடாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்துல எப்படி வந்து அவங்க வாழ்ந்திருக்காங்க, எப்படிப்பட்ட ஒரு வீடு அவங்க கட்டியிருந்திருக்காங்க, அண்டர் கிரவுண்ட் கேவ்ஸுக்கு அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த கரநாடால நம்ம பார்த்து ரசிக்கிற மாதிரியான குகைகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல கரநாடா கேவுகளின் சரணாலயம். அடுத்தபடியா நம்ம பார்க்க இருக்கிறது ஒயமக்கான் அப்படின்ற ஒரு இடம் தான். இந்த இடம் தான் வேர்ல்டுலயே ரொம்ப ரொம்ப கோல்டஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்றாங்க.
இங்க இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் -70 டிகிரி வரைக்கும் போகுமா. 70 டிகிரினா பார்த்துக்கோங்க, உறைஞ்சிருவாங்க. அங்கே ஆல்கஹாலே கொண்டு போய் வச்சாலும் அது உறைஞ்சு ஃப்ரீஸ் ஆயிரும் அப்படின்ற அளவுக்கு கோல்டு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒயமக்கானை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு 500 செபரேனியன் மக்கள் மட்டுமே தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பெரிய அளவில் இங்கே டூரிஸ்ட் விசிட்டிங் பிளேஸ் கிடையாது. ஏன்னா யாருக்குமே பொதுவாக ஊட்டியே ஒத்துக்காது. ஒயமக்கானுக்கு எப்படி போவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நபர்களுடைய கண் இமைகள், கண்ணீர் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஃப்ரீஸ் ஆகக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப கோல்டாக இருக்கக்கூடிய ஒரு இடம். உலகத்திலேயே ரொம்ப கோல்டஸ்ட் பிளேஸ் அப்படின்னா அது இந்த ஒயமக்கான் தான். ஒரு சில ஒரிஜினலான இடம் மட்டுமே தான் சரித்திரத்தில் இடம் பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஈஃபில் டவரை சொல்லும். பாரிஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஈஃபில் டவரை பொறுத்த வரைக்கும் இதுதான்ப்பா காதலர்களின் சின்னம் அப்படின்ற மாதிரி நம்ம இந்தியாவுக்கு எப்படி தாஜ்மஹாலோ அந்த மாதிரி பாரிஸ்க்குன்னு சொல்ல முடியும். அண்ட் பாரிஸ்க்கு போறவங்க எல்லாருமே இந்த ஈஃபில் டவரை பார்க்கறதுக்காக தான் போவாங்க. இந்த ஈஃபில் டவருடைய ரிப்ளிகாவா சைனால ஒன்று பண்ணாங்க. ஸோ அதுதான் வந்து ரிப்ளிகாலேயே வேர்ல்ட்லேயே ரொம்ப டெட்டோவான ரிப்ளிகா அப்படின்னு சொல்றாங்க. ஈஃபில் டவர் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ரிப்ளிகா தான் இது அப்படின்னு சொல்றாங்க. லாஸ் வேகாஸ்ல இருக்கக்கூடிய லக்ஸூரியஸான ஹோட்டல் அப்படியே ஒரு ரிப்ளிகாவா பண்ணது மட்டும் இல்லாம அந்த ஈஃபில் டவருடைய ஸ்ட்ரக்சரே ரொம்ப டிஃப்ரெண்டாகவும் அழகாகவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக அதே மாதிரியான ஒரு ஈஃபில் டவரை காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்றத தாண்டி இதுவும் சரித்திரத்துல ஒரு இடம் தான் அப்படின்ற மாதிரி சொல்ற வகையில தான் சைனாக்கும் பாரிஸ்க்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் பாரிஸ்க்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா அடுத்தபடியா சைனாக்கும் போகலாம் அப்படின்னு நினைக்கிற அளவுல இந்த இடம் ஒரு அட்ராக்டிவான பிளேஸா தான் பார்க்கப்படுது. அடுத்தபடியா பஹாமாஸ் அப்படின்ற ஒரு பீச் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல டீப்பஸ்ட் வாட்டருக்குள்ள போனோம்னா ரொம்ப கிளீனா இருக்கக்கூடிய வாட்டர்ல அந்த கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய சிலைகளை பார்க்கறதுக்காகவே போவாங்க. பொதுவா சிலைகள் எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக ஏதாவது ஒரு கேவுக்கு போகலாம், இல்லைன்னா அந்த மகாபலிபுரம் அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம். ஆனா அண்டர் கிரவுண்ட் வாட்டருக்குள்ளேயே சிலைகளை பார்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த பஹாமாஸ்குள்ள போவாங்களாம். அண்ட் அங்கேயும் பார்த்தோம்னா 60 டன் எடை இருக்கக்கூடிய ஸ்கல்ப்சர்ஸ், அதுவும் 18 ஃபீட் ஹைட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கடலுக்கு அடியிலேயே நிறைய பேர் வந்து ஸ்கூபா டைவ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய சிலைகள்லாம் பார்த்து ரசிக்கணும் அப்படின்றதுக்காகவே பஹாமாஸ்க்கு போறாங்க. இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் தாண்டி பஹாமாஸ்ல ஏன் இது இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப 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 வருஷங்களுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய ஒரு இடம் கடலுக்குள்ள மூழ்கிருச்சு. அண்ட் அங்க நிறைய ஸ்கல்ப்சர்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த ஸ்கல்ப்சர்ஸ் அப்படியே உள்ள போய் டெபாசிட் ஆச்சு அப்படின்ற மாதிரியான சொற்களும் இருக்கு. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. எனிவேஸ், அப்ப நடந்தது எதுக்கு இப்ப எல்லாருமே வந்து இந்த பஹாமாஸ் பீச்சுக்கு போகிறதுக்கான காரணமே டீப்பஸ்ட் ஸ்கூபா டைவிங் பண்ணி அங்க இருக்கக்கூடிய சிலைகள்லாம் பார்த்து ரசிக்கணும் அப்படின்ற ஒரு காரணம் தான். ஓகே மக்கள்ஸ், நான் டாடா பாபாய் சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க பார்த்த நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். இதே மாதிரி தெரிந்து கொள்வோம்ல இன்னும் நிறைய விஷயங்களோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் 4ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மார்ச் 4 என்ன அப்படின்னா, பல திரைப்படங்களை ஆவணப்படுத்திய மிகச்சிறந்த திரைப்பட வரலாற்றாளராக விளங்கிய PK Nair அவர்களுடைய நினைவு தினம் 2016ஆம் ஆண்டு மார்ச் 4ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் பிறந்த PK Nair அவர்கள் இளம் வயது முதலே பல புராண படங்களை பார்த்து அதில் மீது ஆர்வம் ஏற்பட்டு திரைப்படத்துறைக்கு திரைப்படங்களை எப்படி எடுக்கிறார்கள் என்பதை அவர் ஒரு கேள்வியாக வைத்து எப்படி எடுக்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகவே மும்பை சென்றார். அங்கே வந்து மெகபூப் அப்படிங்கிற அந்த திரைப்பட பணிகளில் வந்து ஈடுபட்டு அந்த நிலையத்தில் வந்து இவர் பணிபுரிந்தார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புனேயில் வந்து ஒரு திரைப்பட கல்லூரியை வந்து தொடங்குறாங்க. அங்கே இவர் சேர்ந்து பயிற்சி பெறுகிறார். 1964 தான் இந்திய ஆவண காப்பகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து உருவாக்குறாங்க அரசாங்கம். அதில் வந்து இவர் உதவி இயக்குனராக பணிபுரிகிறாருங்க. கிட்டத்தட்ட 12,000 படங்களை வந்து இவர் ஆவணப்படுத்தி இருக்கிறார். அதில் குறிப்பாக 8,000 படங்கள் வந்து இந்திய மொழி படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல பல ஆங்கில படங்களையும் வந்து இவர் ஆவணப்படுத்தி இருக்கிறாருங்க. 1913ஆம் ஆண்டு தாதா சாஹேப் பால்கே அவர்களால் உருவாக்கப்பட்ட ராஜ ஹரிச்சந்திரா திரைப்படத்தை அதை எங்கே இருக்கு அந்த படச்சுருள் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடித்து அதை மீண்டும் அதை உருவாக்கி அதை ஆவணப்படுத்திய பெருமை வந்து யாரை சேரும் அப்படின்னா PK Nair அவர்களையே தாங்க சேரும். இதற்காக தான் இவருக்கு 2008ஆம் ஆண்டு சத்யஜித்ரேய விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டதுங்க. மிகப்பெரிய ஒரு திரைப்பட வரலாற்றாளர், திரைப்பட நிகழ்ச்சிகளை எப்படி நடத்த வேண்டும் என்று ஆலோசகராகவும் PK Nair அவர்கள் விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த மார்ச் 4ஆம்ல வேற என்ன அப்படின்னா தேசிய தொழிலாளர்களுடைய பாதுகாப்பு தினமாக இந்த மார்ச் 4ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. 1970ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தான் அந்த தேசிய பாதுகாப்பு கவுன்சில் வந்து இந்த மார்ச் 4ஆம் ஆண்டு மும்பையை தலைநகரமாக கொண்டு இதை வந்து உருவாக்கப்பட்டதுங்க. தொழிலாளர்கள் வந்து பணிபுரிய இடத்தில் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு, அவர்களுக்கு எந்த ஒரு பயம் அச்சமும் இல்லாமல் உயிருக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலை ஏற்படக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது தாங்க இந்த தேசிய பாதுகாப்பு கவுன்சில். அதை நினைவு கூறும் வகையில் தான் தேசிய தொழிலாளர் பாதுகாப்பு தினமாக இந்த மார்ச் 4ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான, வண்டர்ஃபுல்லான, பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.